அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று பதினாறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதட்சேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் பசிம ஆசலமேரு பரதக் கஷத்தை போத காலே ஸ்ரீ தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசலமேரு ஸ்ரீ சுமதி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிம ஆசல மேரு பரதக் கஷத்தை போதகால ஸ்ரீ சுமதித்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககீண்ட பசிம ஆசலமேரு பரதக் ஸ்ரீ சுமதி பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககீண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய போத கால சுமதி பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய போத கால சுமதி பரமஜனேவாய நமகே ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசலமேரு பரதக் கஷத்தை போத கால ஸ்ரீ சுமதி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ சுமதிர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசல மேரு श्रीसुमतितीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमग